kushboo மிரட்டுகிற அளவுக்கு திமுக அரசியல் பலவீனமாக இருக்கிறது. இதுதான் இதனுடைய சாரம்.
சார் இப்படி எப்படி சார் எடுத்துக்கிறது? யார் வேணாலும் யார் வேணாலும் மிரட்டினா உடனே வந்து திமுக பயந்துடுதுன்னா எப்படி சார் எடுத்துக்கிறது?
வேற ஆமாம் இல்லை இது ஆமாம், நீங்கள் கருணாநிதி இருக்கும்போது இப்படி kushboo இப்படி அறிக்கை விட்டுற முடியுமா? ஜெயலலிதா இருக்கிற போது இப்படி அறிக்கை விட முடியுமா? அக்கா தமிழிசை கவர்னர் எனக்கு வேண்டாங்க, நான் என்ன மாநில தலைவராகுங்க, எம்பி ஆகி நான் நேராக மத்திய அமைச்சராகிறேன். இப்படி கிராஸ் ரூட்டில் டெல்லி போகணும். தெலுங்கானாவிலிருந்து அந்த அம்மா மூணு நாலு மாதத்துக்கு முந்தைய ரிசைன் பண்ணுறதுக்கு இதுதான் காரணம். இப்போ அதே ஆசை தான் யாருக்கு? நம்ம சகோதரி குஷ்புக்கு.
kushboo அவங்களுக்கு இப்போ அவங்க என்ன annamalai இப்போ வந்து கிளம்பிட்டாங்க, இந்த இடம் காலியா இருக்கு, நம்ம மாநில தலைவரா வந்துடலான்ற ஏதாவது ஒரு நினைப்புல
அதே தான் அதே தான் அதே தான். ஏன்னா திமுகவுக்கும் போது annamalaiயால் ஒரு பிரச்சனை, தமிழிசையால் ஒரு பிரச்சனை, இப்படி ரெண்டு பிரச்சனை. இப்போ மூணாவது பிரச்சனை யாரோட? குஷ்புவோட. இப்போ குஷ்புவும் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண போகுது. அரசியல் பண்ணால் ஒன்றும் நடக்காது. என்ன நடக்கும்? திமுக தாங்கிட்ட கப்பம் கட்டணும், கப்பம் கட்டலை கப்பலை ஓட்டிடுவேன்.
இப்ப திமுக இவங்களை பார்த்து பயப்படுற அளவுக்கு இவங்க கிட்ட அப்படி என்ன சார் விஷயங்கள் இருக்கும்?
பிஜேபியினுடைய செயல் தலைவருங்கிறது சாதாரண விஷயமாமா? பள்ளிக்கூடம் கட்டினா இடிஞ்சு விழுந்துருது பார்த்தீங்களா?
ம்.
கிராமங்களில் குழந்தைங்க பூரா தலையில் விழுகுதுமா. கொடுமையாக இல்லை. பள்ளிக்கூடத்தில் ஊழல், கல்லூரி க கல்லூரி அரசு கல்லூரி வளாகத்தில் ஊழல், குழந்தைங்க படிக்கிறதுலேயே இந்த திராவிட இயக்கம் ஊழல் பண்ணுறான். இதையெல்லாம் கொளுத்தி போட்டால் kushboo உண்மையாகவே மகளிர் அணி மா மத்திய தலைவி ஆயிரும்.
thamizha thamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார். சார் என்ன சார் kushboo இப்போ அவங்க வந்து கட்சியை விட்டு ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கட்சியை விட்டு இல்லை, தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவி resign பண்ணிட்டாங்க.
What you அதான் ரிசைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து சரி ஓகே, அதை பத்தி நீங்க எங்களுக்கு தெளிவா சொல்லுங்க. அதுக்கப்புறம் இப்போ நிறைய பேருக்கு சவால்லாம் விட்டுருக்காங்க, இனிமே தான் என்னோட ஆட்டமே ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மத்தவங்க எல்லாரும் அப்படியே வந்து வெள்ள வெள்ளத்தை அப்படியே பயந்து போயிருக்காங்க. ஏன் இவங்ககிட்ட அவ்வளோ விஷயங்கள் இருக்கா சார்? இது என்ன சார் இது புது கதையெல்லாம் என்னது இந்த கிணறு வெட்ட பூதம் கிளம்பும் அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து நடுங்கி போயிருக்காங்க, என்னை பார்த்து பயந்து போயிருக்காங்க, திமுகவே என்னை பார்த்து அலறுது பயப்படுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே சார், என்ன சார் நடக்குது
அதாவது தமிழ்நாடு அரசியல் kushboo மிரட்டுகிற அளவுக்கு திமுக அரசியல் பலவீனமாக இருக்கிறது. இதுதான் இதனுடைய சாரம்.
சார்? இப்படி எப்படி சார் எடுத்துக்கிறது? யார் வேணாலும் யார் வேணாலும் மிரட்டினா உடனே வந்து திமுக பயந்துடுதுன்னா எப்படி சார் எடுத்துக்கிறது?
வேற ஆமாம் இல்லை இது ஆமாம், நீங்கள் கருணாநிதி இருக்கும்போது இப்படி kushboo இப்படி அறிக்கை விட்டுற முடியுமா? ஜெயலலிதா இருக்கிற போது இப்படி அறிக்கை விட முடியுமா? அண்ணா திமுக நான் பார்த்துக்கிறேன் ஆட்டா சொல்லிட முடியுமா? ஜெயலலிதா கருணாநிதி ரெண்டு பேர் இருக்கும்போது என்னுடைய ஆட்டம் இனிமேல் தான் ஆரம்பம்னு சொல்லிட முடியுமா அந்த kushboo? ஆ குஷ்புவோட ஆட்டம் அன்னைக்கே க்ளோஸ் ஆகிருக்கும். குஷ்புவுடைய ஆட்டம் அன்னைக்கே க்ளோஸ் ஆகிருக்கும். அரசியல் என்பது மக்களுக்கானது. இது ஒன்று திரைப்படம் அல்ல, கோடம்பாக்கம் அல்ல, தமிழா தமிழக அரசியலுக்கு kushboo என்ன செய்தார்? இது குஷ்புக்கு எத்தனாவது கட்சி?
ம்.
ஆ இது இந்த பாஜக.
ம். சார் எனக்கு ஒரு டவுட்டு சார். இப்போ வந்து ஆமா சார்.
சொல்லுங்கம்மா, நிறைய டவுட், அதில் ஒரு டவுட் சொல்லுங்கம்மா.
சார் இப்போ நீங்க என்ன, இப்போ நான் வந்து உங்ககிட்ட சொன்னேன் சார், அவங்க கட்சியிலேருந்து விலகிக்கிறாங்கன்னு சொன்னேன். நீங்க வந்து இல்ல இல்ல தேசிய மகளிர் அது பதவியிலேருந்து விலகுறாங்கன்றீங்க. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் சொல்ல வரீங்க?
அதாவதுமா அருமையான கேள்வி, நல்ல சந்தேகத்தை நீங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைப்பவர்களுக்கு அதற்கு தக்க சன்மானம் கொடுக்கப்படும்.
நன்றி ஐயா.
ஆமாம் அம்மா, இப்போ அந்த அம்மா வந்து தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினர். இது வந்து ஒரு கௌரவ பதவி, அரசியல் பதவி அல்ல.
Got it. Okay.
இப்போ நம்ம தமிழிசை அக்கா இருக்காங்க, அவங்க ஆளுநராக இருந்தாங்க. ஆளுநராக இருந்துட்டு நீங்கள் கட்சி ஆஃபீஸுக்கு வரக்கூடாது, கட்சி ஆஃபீஸுக்கு பாஜக ஆஃபீஸுக்கு வரக்கூடாது. அது வந்து ஒரு அரசு பதவி.
Okay. ம்.
இதே போல் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினருங்கிறது யார் புகார் கொடுத்தாலும் அதை விசாரிக்கக்கூடிய ஒரு பெரிய ஆணையம் அது. அது பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, சிறுத்தை, அண்ணா திமுக, அண்ணா இப்படியெல்லாம் பார்க்க முடியாது.
கட்சி சார்ந்து இல்லை.
ஆ இப்போ அந்த அம்மா என்ன ஆசை வந்துருச்சுன்னா பாஜகவினுடைய செயல் தலைவராக அறிவிக்க போகிறாங்க அவரை. இந்த அம்மா நேராக போய் ஆறு மாதத்துக்கு முந்தைய என்னை இந்த டம்மியில் உட்கார வைக்காதீங்க, என்ன தமிழ்நாட்டு அரசியலுக்கு அனுப்புங்க, எனக்கு எதை எனக்கு ஏதாவது ஒரு மாநில பதவி கொடுங்கன்னு நட்டாவை, ராஜ்நாத் சிங்கை, மோடியை தவிர எல்லாத்தையும் இந்த அம்மா வந்து நச்சரித்து எனக்கு ஒரு கட்சி பதவி கொடுங்க. ஏன்னா annamalai பாஜக தலைவரான பிறகு பல ஆயிரம் கோடி வருமானம் வந்திருக்குன்னு அந்த அம்மாவுக்கு தகவல் சொல்கிறாங்க, தமிழிசைக்கு தகவல் சொல்கிறாங்க. இரண்டு சகோதரிகளும், ஒன்று திரைப்பட சகோதரி, இன்னொன்று அரசியல் சகோதரி, ரெண்டு பேருமே வேட்டைக்காடு தமிழ்நாடு, வேட்டைக்காடு தமிழ்நாடு. நீங்கள் உடனடியாக இவங்க ரெண்டு பேருக்குமே அரசியல் ஆசை. annamalai எப்படியும் அண்ணங்க காலியாவார், தின்ன காலியாகும். அந்த திண்ணைக்கு யார் போட்டி? அக்கா தமிழிசை கவர்னர் எனக்கு வேண்டாங்க, நான் என்ன மாநில தலைவராகுங்க, எம்பி ஆகி நான் நேராக மத்திய அமைச்சராகிறேன். இப்படி கிராஸ் ரூட்டில் டெல்லி போகணும். தெலுங்கானாவிலிருந்து அந்த அம்மா மூணு நாலு மாதத்துக்கு முந்தைய ரிசைன் பண்ணுறதுக்கு இதுதான் காரணம். இப்போ அதே ஆசை தான் யாருக்கு? நம்ம சகோதரி குஷ்புக்கு.
kushboo அவங்களுக்கு இப்போ அவங்க என்ன annamalai இப்போ வந்து கிளம்பிட்டாங்க, இந்த இடம் காலியா இருக்கு, நம்ம மாநில தலைவரா வந்துடலான்ற ஏதாவது ஒரு நினைப்புல இருக்கா?
அதே தான் அதே தான் அதே தான். ஏன்னா இந்த மாநில தலைவர் பதவி bjp தலைவர் பல பேர் இருந்திருக்காங்க, இலா கணேசன் இருந்திருக்காரு. அப்போ யாருக்குமே தெரியல.
அவர் உண்டு, அவர் வேலை உண்டு.
கட்சி வளர்க்கணும்னுலாம் யாருமே வந்து முனைப்பெடுக்கலன்ற மாதிரி தானே சார்?
நான் ஆ இல்லைம்மா, அதாவது இது இந்த கட்சியை பொறுத்தவரை தமிழ்நாட்டுக்கு அந்நியப்பட்ட கட்சி இது. திமுக அண்ணா திமுக தான் கோட்டை. ஆனால் இலா கணேசனை போன்றவர்கள், கேடி ராகவனை போன்றவர்கள்லாம் அதிரடி அரசியல் பண்ண தெரியாது. அதிரடி அரசியல் பண்ண தெரியாது, தெருவில் இறங்கி அரசியல் பண்ண தெரியாது.
Rightly sir. ம்.
ஆனால் annamalai சுற்றி நிறைய தெருக்கள் இருக்குது, தெருவோரத்து பிரதிகள் இருக்கான். annamalai எங்கே கூப்பிட்டாலும் கிளம்பிடுவார். ஆனால் இலா கணேசன் கேடி ராகவனும் கூப்பிட்ற ஆள் யார், அவன் ஜாதகம் என்ன, அவன் போலீஸ் தேடுற அக்யூஸ்டா, ஆ இவன் ஜெயிலிருந்து நேரம் இப்போ தான் வந்தானா, இதெல்லாம் கேட்டுட்டு தான் இலா கணேசன் உள்ளே சேர்த்துவார். கேடி ராகவன் அங்கேயே நின்னுக்க கேட்டலையே, என்ன உனக்கு ஜெயிலில் பார்த்த மாதிரி தெரியுதே.
ஸோ annamalai அவர்கள் அது மாதிரிலாம் பார்க்க மாட்டாரு.
ஆமாம், ஜெயிலா வா, எனக்கு இதுதான் வேணும், அக்யூஸ்டாயா வேணும் வா. இதுதான் annamalaiக்கும் இலா கணேசனுக்கும் கேடி ராகவனுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போது எல்லா குற்றவாளிகளும் அக்யூஸ்டுகளும் திமுகவிலும் இருக்க, அதிமுகவிலும் இருக்க. ஏன் இங்கே இருந்தா என்ன, எல்லாம் ஒன்றுதாயா இது. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலையில் அஸ்வ அஸ்வத்தம கைது. அப்போது காங்கிரஸில் மட்டும் அக்யூஸ்டு வச்சுக்கலாம், bjp வச்சுக்கூடாதா? annamalai என்ன பண்ண மொத்தத்தையும் இறக்குமதி பண்ணிட்டார். எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, இங்கே வா பதவி, எங்கே அஞ்சலை அக்கா அஞ்சலை, எங்கே கஞ்சா அஞ்சலை, மாநில மாவட்ட மாவட்ட மகளிர் அணி நீ தான் தலைவி, போ மாவட்டத்தை பூரா கஞ்சா விற்றுக்க மொத்த கா. இப்படி எல்லா அரசியலையும் உள்வாங்கி திமுகவுக்கு எதிராக அதிரடி ஆட்டம் ஆடி காண்பித்தவர் annamalai. ஏன்னா அவர் பழைய போலீஸ் அதிகாரி, ரவுடியை பூரா விரட்டி விரட்டி பிடிச்சிருப்பார். அதனால் இப்போ இப்போ அங்கே விரட்டி பிடிச்சி ஜெயிலில் போட்டார், இங்கே விரட்டி விரட்டி bjp போட்டார். இதுதான் நடந்தது. இப்போ kushboo இதெல்லாம் பார்த்துட்டே இருக்குது. என்னையா அது இவ்வளோ வசூல் நடக்குது, நமக்கு வாய்ப்பே இல்லையே. நம்மளும் காங்கிரஸுக்கு போனோம், அங்கே வா வியாபாரம் ஆகலை. திமுகவுக்கு போனால் அப்பா காலத்தில் திமுக, மகன் காலத்தில் திமுக, எல்லா ரவுண்டும் ஒரு கட்சி வந்து அந்தமான் வரைக்கும் தம்மா போகுது, அந்தமான் போகுது. ஆ அப்பாவை மெட்ராஸில் பார்க்குது, அந்தமான ஸ்டாலினை பார்க்க போகுது. இப்படி பல இடங்களில் பல விஷயங்களை பார்த்தாச்சு. இருந்தாலும் பெருங்குடியில் ஒரு பத்திரிகையாளர்களுக்கான இடம் இருந்தது, ஒரு ப பல ஏக்கர். அதை பூரா அப்படியே பட்டா போட்டு கருணாநிதி காலத்தில் kushboo கொடுத்துட்டாங்க. குஷ்புக்கு கொடுத்துட்டாங்க. வழக்க போடு பொய்யினா, பல ஆதாரங்களோட நான் வச்சுருக்கேன். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஏழை ஏழை ஏலகிரியில் கலைஞர் ஓய்வு எடுக்கும்போது கூப்பிட்டு ஜெகத்ரட்சன், இந்த பஜ்ரால ஸ்போர்ட்ஸ் ஒரு கார் வந்திருக்குமா, அதை வாங்கி குடியா. ஜெகத்ரட்சன்கிட்ட யார் கலைஞர் சொல்கிறாரு குஷ்புவுக்கு ஏலகிரியில். இப்படி ஏலகிரி எஸ்டேட்டு, நமக்கு ஏலகிரி தைலம் கூட கிடைக்க மாட்டேங்குது தலைவலிக்கு. இப்படி பல கோடிகளை சேர்த்தாச்சு. இப்போ இந்த அம்மா அடுத்த ரவுண்டு காங்கிரஸுக்கு போச்சு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வரப்போகிறதும் இல்லை, இதில் எந்த வியாபாரமும் நடக்க போகிறதில்ல. டக்குனு bjpக்கு போயிடுச்சு. ஜெயபிரதா இப்படி தான் கா ஆந்திராவில் கிளம்பி கடைசியாக அமர் பிரசாத் அமர் சிங்னு ஒருத்தர் இருந்தார், அவர் கூட போய் முலாயம் சிங் எங்கே யூபியில் போய் அந்த அம்மா அதிகாரத்துக்கு வந்தது, ஜெயபிரதா. இப்படி பல நடிகைகள் டெல்லியில் கொடிகட்டி பறந்துருக்காங்க. இப்போ குஷ்புவும் கொடிகட்டி பறக்கிறதற்காக இப்போ அந்த அம்மா செயல் தலைவர், மாநில தலைவர் annamalai இப்போ லண்டன் போகிறாரு. அடுத்து யார் தலைவர் கட்சியை நடத்துவதுன்னு குஷ்புக்கு அந்த பொறுப்பை கொடுக்க போகிறாங்க. அதனால் அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு இந்த பதவிக்கு வந்துருச்சு. இப்போ தமிழிசை பார்க்குது, என்ன இவன் மட்டும் செயல் தலைவர், அப்போ நான் செயல்படாத தலைவரா? கமலாலயத்தில் குடுமி பிடி சண்டை நடக்க போகுது. இதுக்கு நடுவில் திமுகவை எதிர்த்தா தான் அரசியல். அதுதான் பிஜேபியினுடைய அஜெண்டா. அதை முதல் அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு kushboo. எப்படி திமுக என்னை பார்த்தா பயப்படுறான், என்னை பார்த்தா திமுக பயப்படுது, திமுக அத்தனை விஷயங்களையும் நான் வந்து மக்கள்கிட்ட அம்பலப்படுத்த போகிறேன்.
ம்ஹும். இப்ப இவங்க யாருக்கு சார்பா பேசுவாங்க, யாருக்கு அகைன்ஸ்டா பேசுவாங்க?
திமுகவுக்கு எதிராக பிஜேபிக்கு ஆதரவாக, அதுதானே அவங்க ஸ்டாண்டு. இப்போ இதனால் என்ன நடக்கும்னா, திமுகவில் இருக்கக்கூடிய அத்துணை அதிருப்தியாளர்களும் குஷ்புவோட தொடர்பில் வந்துடுவாங்க. குஷ்புவோட தொடர்பில் வந்துடுவாங்க. இங்கே இவ்வளோ ஃபைல் போகுது, இங்கே இவ்வளவு கோடி, இங்கே இவ்வளவு மேட்ரு.
அவங்க என்னமோ ஏடிஎம்கேக்கு போவாங்கன்ற மாதிரி பேசுறாங்களே சார்.
இல்லைம்மா, பிஜேபியிலேருந்து எந்த காலத்துலையும் கட்சி ஏடி ஏடிஎம்கெல்லாம் எல்லா கட்சியும் போயிட்டு கடைசியாக வந்து செட்டிலாக நடந்தால் bjp. பிஜேபியில் தான் உங்களுக்கு பாதுகாப்பு. ஏன்னா திமுகவில் சேர்ந்து கல்லெல்லாம் விட்டு அடித்தாங்க வீட்டுக்கு, தெரியுமா?
ம்.
ஆ, அப்பா கூட நெ நெருக்கமாக இருக்குது, மகன் கூட நெருக்கமாக இல்லை.
ம்.
அதனால் அப்பாவோட நெருக்கமாக இருக்கிறதா மகன் கூட நெருக்கமாக இருக்கிறதா இந்த சண்டையில் கட்சியை விட்டு அந்த அம்மா போய் கல்லை விட்டு அடித்து, ஏன் கண்ணாடியை உடைச்சி அந்த அந்த அம்மா பார்த்தது ஒரு பாதுகாப்பான கட்சின்னு டக்குன்னு காங்கிரஸில் போச்சு. காங்கிரஸில் போனால் காங்கிரஸில் சீந்து கடை வைப்பார் கொள்வார் இல்லை. குஷ்புவா இங்கே இங்கே இது ஆளுங்கட்சியாக வரப்போகிறதில்ல, மத்தியில் ஆளுங்கட்சியாக வரப்போகிறதில்ல. சரி, பத்து வருஷம் இது இது கதைக்கு ஆகாது, எது ஆளுங்கட்சி? நேராக பிஜேபியில் வந்து நம்ம சேர்ந்துருச்சு. இப்போது பிஜேபியிலேருந்து நேராக தமிழ்நாட்டுக்கு வந்தால் திமுகவுக்கும் போது Annamalaiயால் ஒரு பிரச்சனை, தமிழிசையால் ஒரு பிரச்சனை, இப்படி ரெண்டு பிரச்சனை. இப்போ மூணாவது பிரச்சனை யாரோட? குஷ்புவோட. இப்போது குஷ்புவும் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண போகுது. அரசியல் பண்ணால் ஒன்றும் நடக்காது. என்ன நடக்கும்?
இவங்க பேர்லயும் குண்டாஸ் போடுவாங்களா சார்?
குண்டாஸ்லாம் போட மாட்டாங்க, குண்டு குண்டு ஆட்களை பொட்டியோடு அனுப்பிச்சிருவாங்க திமுக.
திமுக.
இது திமுக எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. Annamalaiவே பர்ச்சேஸ் பண்ணியாச்சாமா, அப்புறம் என்ன kushboo? குஷ்புக்கு என்ன வேணும்? கடைசி காலத்தில் பொட்டி வேணும். இந்த அரசியல் தான், வேறு இதை தாண்டி எதுவும் நடக்காது, எதுவுமே நடக்காது.
ஓ, உண்மையாவே மக்களுக்காக போராடுறவங்க.
மக்களுக்காக மறுபடியும் போய் சுடுகாட்டை தோண்டி எடுக்கணும். காந்தியே வா, காமராஜே வா. காமராஜ் காந்தியும் கக்கனும் ஜீவாவும் தோண்டி எடுத்து அவர்களை கொண்டு வந்து தான் இனிமேல் அரசியல் பண்ணணும். அந்த அரசியல்லாம் ஐம்பது வருஷமாக போச்சுமா. ஓமந்தூரா ரெட்டியாரே வா, குமாரசாமி ராஜாவே வா, இதெல்லாம் எங்கம்மா போய் தோண்டி எடுக்கிறது? அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இப்போ kushboo அரசியல் திமுகவை ஏன் மிரட்டுதுன்னா, திமுக தாங்கிட்ட கப்பம் கட்டணும், திமுக தாங்கிட்ட கப்பம் கட்டணும், கப்பம் கட்டலை கப்பலை ஓட்டிடுவேன்.
இப்ப திமுக இவங்களை பார்த்து பயப்படுற அளவுக்கு இவங்க கிட்ட அப்படி என்ன சார் விஷயங்கள் இருக்கும்?
பிஜேபியினுடைய செயல் தலைவருங்கிறது சாதாரண விஷயமாமா? bjp இன்னைக்கு டெல்லியில் அதிகாரத்தில் இருக்குது.
சார் எனக்கு அது புரியுது சார்.
ஆ
இப்போ இவங்க dmk மிரட்டுறாங்க, என்னை பார்த்து பயப்படுது அப்படின்னா இவங்க செயல் தலைவராகவே இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள் இவங்க பண்ணுவாங்க அப்படின்றது இவங்க பயப்படுற அளவுக்கு ஒரு கட்சி, அது வந்து இவங்க மாநில கட்சி ஒரு இதுன்ற போது அவங்களே பயப்படுற அளவுக்கு இவங்க என்ன சார் அப்படி அதிரடியா எடுப்பாங்க?
ம் என்ன நடக்கும்னா, மணல் கரிகாலன் மாதம் மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு திருடுறாரு. தமிழ்நாட்டினுடைய கனிம வளம் க கேரளாவுக்கு கர்நாடகம் போது இதை தடுத்து நிறுத்துவேன் அறிக்கை விட்டா திமுக விள விள வெளுத்து போகும். என்ன ஆகி போயிடும்?
பேஸ்மெண்ட் அடிக்கும்.
ஆ வடிவேல் சொல்கிற மாதிரி பில்டிங்கு ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டு வீக்கு. இப்போ இதை ஒரு அறிக்கை விட்டா போதும், அக்கா kushboo திமுக உடனே புட்டியோடு உள்ளே போயிடுவாங்க. அடுத்து ஏவா வேலு, நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர். நீங்கள் அவர் துறையில் நெடுஞ்சாலைத்துறையில் பலாயிரம் கோடி கொள்ளை கொள்ளை கொள்ளை, நெடுஞ்சாலைத்துறை ஊழல் பலாயிரம் கோடி ஊழல். இப்போ பழைய ஆட்சியில் edapadi மீது ஐயாயிரம் கோடி ஊழல் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது.
ம்.
ஊழல் பண்ணாமல் நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கவே முடியாது அமைச்சராக. அதுக்காக தான் அந்த பிடபிள்யூ ஹைவேஸை அந்த போர்ட்போலியோ வாங்குறது. நல்லா ரோடு போடுறதுக்கு இல்லை, நல்லா வீட்டில் கொண்டு சேர்த்துறதுக்கு தான். அப்போது இந்த பிடபிள்யூ கா கான்ட்ராக்ட் சம்மந்தமாக ஒரு ஃபைல் குஷ்புக்கு போயிடும். ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா அந்த ஃபைல் அப்படியே kushboo வீட்டுக்கு போயிடும். அந்த அம்மா ஹிண்டன்பர்க் அறிக்கையை போல் கமலாலயத்தில் உட்கார்ந்து ப்ரெஸ்ஸை வர சொல்லி, இந்த பாத ரோடுக்கு எவ்வளோ போட்ட, இந்த ரோடுக்கு பணம் வாங்கினியா, இந்த ரோடு போடவே இல்லை, இந்த ரோடு மதிப்பு ஆறுநூறு கோடி, இரநூறு கோடிக்கு போட்டு நானூறு கோடி ஆட்டை போட்டேன். பத்திக்கும் பக்கு டிபேட்டே அன்னைக்கு ஒரு வாரம் அதுதான் ஓடும். டிபேட்டை ஒரு வாரம் அதுதான் ஓடும். பள்ளிக்கூடம் கட்டினா இடிஞ்சு விழுந்துருது பார்த்தீங்களா?
ம்.
கிராமங்களில் குழந்தைங்க பூரா தலையில் விழுகுதுமா, கொடுமையாக இல்லை. பள்ளிக்கூடத்தில் ஊழல், கல்லூரி க கல்லூரி அரசு கல்லூரி வளாகத்தில் ஊழல், குழந்தைங்க படிக்கிறதுலேயே இந்த திராவிட இயக்கம் ஊழல் பண்ணுறான். இதையெல்லாம் கொளுத்தி போட்டால் kushboo உண்மையாகவே மகளிர் அணி மா மத்திய தலைவி ஆயிரும். ஏன்னா அவ்வளவு ஊழல். இப்போ இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் அமெரிக்கா கிளம்புறார்.
ம்.
ஒரு ஆமாம், முதலமைச்சர் கூப்பிட்டார், முதலமைச்சர் ஒரு மூத்த அமைச்சர் கூப்பிட்டாரு.
பதினேழு நாள் சுற்றுப்பயணம்.
நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, எங்கெங்கே பேசுகிறீங்க எல்லாம் எனக்கு தெரியும், ஒழுங்காக இருக்கு, இல்லைன்னா உங்கள் பையன் வாழ்க்கை நாசமாக போயிடும்.
எனக்கும் தெரியும்.
ஆ ஆ உங்கள் பையன் வாழ்க்கை வீணாக போயிடும்.
யாருன்னு தெரியும்.
மன்னிச்சுங்க தலைவரை, தெரியாமல் பண்ணிட்டேன், தெரியாமல் ஆட்டையை போட்டேன், என்னை மன்னிச்சுங்க, ஒரு முறை மன்னிச்சுங்க தலைவரை, உங்களுக்காக உசுரை கொடுப்பேன். எங்கேயா உசுரை கொடுக்குற? எதிரிக்கு தாயா உசுரை கொடுக்குற, எனக்கு நான் வேற எதையோ கொடுக்குற அப்படின்னு திட்டி அனுப்பிச்சிருக்காரு ரொம்ப சீரியஸாக. இப்படி இந்த கதை பூரா குஷ்புக்கு போச்சுன்னா, kushboo வார ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாலே போதும், kushboo தான் சூப்பர் ஸ்டார். annamalai பூரா பொட்டியை வாங்கிட்டு போயிட்டார். annamalai திமுகவை எதிர்த்தார் நூறு டெசிபலில், நூறு தொண்ணூற்றொம்பது தொண்ணூற்றெட்டு, இந்த பல்ஸ் இறங்குமில்ல, தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி மூணு, கடைசி ஜீரோக்கு வந்துருச்சு. பல பொட்டிகள் போய் சேர்ந்துருச்சு லண்டனுக்கு. அது சேஃப்டிக்கு அங்கே கிளம்புறாரு. இப்போ அடுத்த ஆட்டம் kushboo தான். தமிழிசை அக்கா குஷ்புவை களமிறக்கி நேற்று பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் யார் நிற்கிறா? kushboo நிற்கிது. குஷ்புவை பார்த்தோன்னையா எவனும் annamalaiயை பார்க்கல, யாரை பார்க்குறான்? kushboo, kushboo தான் பார்க்குறான். அப்போது kushboo ஆட்டம் ஆரம்பம். புது படம், அதாவது ரஜினி படம் புது படம் இரநூறு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போடுவாங்க, ஐநூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் ஆகும். அதே போல் இப்போ kushboo ஆட்டம் ஆரம்பம்.
இவங்கெல்லாம் களமாடுறதுக்கும், இவங்கெல்லாம் வந்து சம்பாதிக்கிறதுக்கும் தமிழ்நாடு மக்கள் தான் சார்.
பாவம் இந்த மக்கள் என்ன பாவம் பண்ணானே தெரியல.
எல்லாத்துலயுமே விலை உயர்வுல இருக்கும் சார். மின்சார இது மின்சார கட்டணம் விலை உயர்வு, பத்திரப்பதிவு விலை உயர்வு, கட்டடத்துல அது கட்டணும்னா ஜல்லி விலை உயர்வு, மண்ணு திருடுறாங்க, பால்ல விலை உயர்வு, அத்தியாவசிய விலை உயர்வு. சார் எனக்கு இது நடுவுல
இந்த மக்களை மக்களை காப்பாற்றுவதற்கு மீண்டும் காந்திகள் தான் வரணும். ஆனால் இவர்கள் காந்திகளை வைத்தே அரசியல் பண்ணுறாங்க. கக்கனை கூப்பிடணும், காமராஜை கூப்பிடணும், ஜீவாவை கூப்பிடணும், ரெட்டமலை சீனிவாசனை கூப்பிடணும். அவர்களெல்லாம் நம்மளால் போய் கண்டுபிடிக்க முடியுமா?
ஏ சார் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேசாம தெரிஞ்சுக்காமயே இருந்துடலாம்னு தோணுது சார் ஒரு சில தருணத்துல. நான் அந்த மாதிரியான ஒரு மனநிலையில வரேன் சார்.
இல்லைம்மா. இந்த நீங்கள் நீங்கள் இந்த சமூகத்துக்கு போராடியே ஆகணும். சமூகம் நமக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருக்குது. இவர்கள் இவர்களெல்லாம் ஊடகவியலாளர்கள், உண்மையை சொல்லுவான், மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவான் அப்படின்னு. அறுபது வயதில் கற்றுக்கொண்ட அறு அறுபத்தி நாலு வயதில் கற்றுக்கொண்ட அனுபவங்களை பூரா ஒரு அறு இருபது நிமிஷத்தில் சொல்கிறோம். இந்த மக்களுக்கு போய் சேரும். மக்கள் இதனால் விழிப்பு விழிப்புணர்வு அடைந்தால் இந்த பிறவி பயன் முழுமையடையும். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.